விஜய் அனௌன்ஸ் பண்ணுவாரு. நீங்க லைவ் பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு குழந்தையோடைய பேரை சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாரு. அந்த குழந்தை ஒன்பது வயசுப்பா, அந்த குழந்தை இருந்தா எல்லாரும் கண்டுபிடிச்சு அம்மாட்ட கொண்டு போய் சேருங்க, நம்ம பிள்ளைங்க சேர்த்துருவாங்க அப்படின்னு விஜய் சொல்லுவாரு. அந்த குழந்தை அம்மா கிட்ட போகலங்க, மூச்சு விட முடியாம செத்து போய் ஒரு ஓரமா கிடந்திருக்குங்க. இதே கூட்டத்துல அந்த குழந்தைய கை விரைச்சு போய் தூக்கியிருக்காங்க. நீங்க இன்ஸ்டால பாத்தீங்கன்னா அந்த வீடியோலாம் இருக்கு. அந்த வீடியோலாம் போடக்கூடாதுன்னு வச்சிருக்கேன். இன்ஸ்டால பாருங்க, அந்த குழந்தை விரைச்சு கிடந்துச்சுங்க. அம்மா அப்பா ஒரு பக்கம் பிள்ளைய தேடிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அந்த குழந்தை விரைச்சு போய் கிடந்துச்சு. இதெல்லாம் வந்து போற போக்குல தாண்டி திமுக சதின்னு பேசுறாங்களே, இம்புட்டுன்னு மூளையோ இவ்வளவுன்னு அறமோ இருந்தா அப்படி பேசுவாங்களா? இதுல ரொம்ப முக்கியமான இடம் எது தெரியுங்களா? மருத்துவமனையில அவ்வளவு குயிக்கா வேலை நடந்துச்சுங்க. மருத்துவ பணியாளர்கள் உயிரை கொடுத்து வேலை பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் மருத்துவர்களை வர வச்சு, பக்கத்து ஆஸ்பத்திரியில இருந்து மருத்துவர்களை வர வச்சு, நர்ஸை வர வச்சு, பாதுகாவலர் எல்லாமே வர வச்சு, பாதுகாவலரை கொண்டு வந்து நான்கு சாலையிலையும் நிப்பாட்டி எந்த வழி வந்தாலும் உடனடியா கொண்டு போய் ஐசியூல முக்கியமான இடத்துல சேர்க்கறதுக்கான வேலைகளை வச்சு எல்லாமே ஜரூரா நடந்துச்சு. கலெக்டர் வந்துட்டாரு, எஸ்பி வந்துட்டாரு, எல்லாரும் வந்துட்டாங்க, அமைச்சர்கள் வந்து நிக்கிறாங்க. அதுலயும் கரூர் தொகுதியான செந்தில் பாலாஜி வந்து நிக்கிறாரு. அதுல இவருக்கு சப்போர்ட் பண்றதுல தப்பு இல்ல, விஜய்க்கு தாராளமா சப்போர்ட் பண்ணிக்கோங்க.